முருகப்பெருமான் இப்பொழுது வெளி வீதி உலா வலம் பெறுகின்ற அந்த காட்சி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா டென்மார்க்ல இருந்து வந்திருக்கிறார் பெருமான். இப்பொழுது வடக்கு வீதியை நோக்கி எப்படி இருக்கு நல்லூர், எப்படி இருக்கு?
நல்லூர் அன்று அன்றும் இன்றும் என்ன வளர்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்கு.
அப்படிப்பட்ட இந்த நல்லியம்பதியிலே
வெளி திறந்தென்னை பார்க்கவில்லை.
ஆலயத்தினுடைய முன்றல் பகுதிக்கு இப்பொழுது அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாள் நல்லூர் கந்தனுடைய மூன்றாம் திருவிழா. இந்த மூன்றாம் திருவிழா எப்படி இங்கே நடக்கின்றது என்றதான் இந்த காணொலி வாயிலாக வந்து பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் வள்ளி சமேதரராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உள் வீதி உலா வந்து வலம் வர இருக்கின்றார். உள்வீதி உலா வருகின்ற காட்சியை வந்து இனி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்வீதி உலா வலம் வருவதற்காக செல்லுகின்ற அந்த ஒரு அழகிய ஒரு காட்சியை வந்து இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எப்படி எப்படி சுவோம்?
நல்ல நல்ல சுகம். உங்களை
நயினாதீவு திருவிழா பிறகு இன்றைக்கு பார்க்குறோம்.
நான் உண்மைதான். உங்களை தேடி பார்த்துட்டு யோசிச்சு எங்கட ஆள் வர இல்லையோ.
ம் எப்படி இருக்கு நல்லூர், எப்படி இருக்கு?
நல்லூர் அன்று அன்றும் இன்றும் என்ன வளர்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்கு.
ஓகே, அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்மார்க்ல இருந்து வந்திருக்கிறார். நயினாதீவில் வந்து நாங்கள் சந்தித்தோம். இது மட்டும் இல்லாமல் அங்கே நான் நான்கு நாட்கள் தானே, நான்கு நாளும் அவருடைய வீட்டில் வந்து என்ன ஒரு பிள்ளை போல வந்து பார்த்து கொண்டார். அந்த விதத்தில் அவருக்கு நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நல்லூருக்கு வந்திருக்கிறார். அம் அக்கா இல்லையா?
அக்கா இருக்கிறா, உள்ளுக்கு இருக்கிறா, உள்ளுக்கு வருவி நம்ம வழியில.
உள்ளுக்கு இருக்கா? அப்போ எப்படி அப்போ ஒழிக்கிற நீ?
இனி நாங்கள் வார பதினெட்டு.
பதினெட்டு பார் பதினெட்டு.
ஓ, இப்போ இங்கே நிற்கிறோம். ஒரு கிழமை இங்கே வருவேன், திரும்ப வேலையை சந்திப்போம்.
சரி
உங்களை சந்திக்கிறது சந்தோஷம்.
சரி, ஓகே,
என்ன ஒரு தெரிஞ்ச பீப்புளை சந்திக்கல இன்னொரு மகிழ்ச்சி என்னென்னா நீங்களும் இதில் கலந்து கொள்றது, நாங்களும் உங்களை சந்திக்கிறது.
கலந்து கொள்றது சந்திக்கிறது தான்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு நீ எப்போ சந்திப்போம்? ஏன்னு
ஓ சந்திப்பேன் சந்திப்பேன். என்ன என்றும் அதுதான் அடிக்கடி வருஷத்துல ரெண்டு மூணு தரம் வருவோம்.
பிறகு நான் அடிக்கடி வர என்ன? ம்
முருகன் அழைக்கிறார், நைனா நைனை அம்மன் அழைக்கிறார்.
நீ இப்போ சன்னதியெல்லாம் நிற்கிறதோ?
சன்னதி இல்லை, டைம் காணாதோ அந்த மூணு மா போய் போய் ஓ போய்தான் வரும்.
நிக்கல மாதிரி என்ன? ரைட் ரைட்டு, ஒரு இடையே போயிட்டு வரணும். சரி, சந்திப்போம்.
நல்லமோ ஓகே என்ன.
ஓகே.
சிற்றம்பலம் எல்லாம் வல்ல நல்லை கந்தப்பெருமானுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துக்கான மகோத்சவ திருவிழாவின் மூன்றாவது நாள் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அங்கே யோகர் சுவாமிகள் கூறுவார், நல்லைப்பதிக்கரசே நல்லைப்பதிக்கரசே நல்ல வழி காட்டி நாயேனை ஆண்டுடா என்று. அவர் அந்த நற்சிந்தனை புத்தகத்திலே இன்னொரு பாடலிலே கூறுகின்றார், தேரடியிற் சென்று தரிசித்தாற் போதுமென பாரறியச் சொன்ன பழங்கதையை கேளீரோ என்று கூறுகின்றார். அப்படிப்பட்ட இந்த நல்லையம்பதியிலே ஈழத்தை ஞானிகள் என்று சொல்லப்படுகின்ற கடையிற் சுவாமிகள், செல்லப்பா சுவாமிகள், யோகர் சுவாமிகள் போன்ற மகான்கள் இந்த தேரடியிலே வாழ்ந்து அருளாட்சி புரிந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் சொல்லுவார்கள், எம்பெருமானுடைய ஆலயத்திலே நடக்கின்ற ரதோற்சவத்திற்கு அடுத்த நாள் நடைபெறுகின்ற தீர்த்தோற்சவத்திலே பெருமான் தேரடியை பார்க்கின்ற போது அங்கே வரும்போது அந்த நச்சிந்தன பாடலிலே உள்ள நல்லூரான் திருவடியை நான் நினைத்த மாத்திரத்தில் எல்லாம் மறப்பேனடி கிளியே, இரவு பகல் காணேனடி, ஆன்மா அழியாதென்று அன்றெனக்கு சொன்ன மொழி நான் மறந்து போவேனோடி கிளியே, நல்லூரான் தஞ்சமடி, தேவர் சிறை மீட்ட செல்வன் திருவடிகள் காவல் எனக்காமடி கிளியே, கவலையெல்லாம் போகுமடி, எத்தொழிலை செய்தாலென்ன ஏதவத்தை பட்டால் என்ன, கர்த்தன் திருவடிகள் கிளியே காவல் அறிந்திடடி, பஞ்சம்படை வந்தாலும் பாரெல்லாம் வெந்தாலும் அஞ்சுவோமோ நாங்களடி கிளியே, ஆறுமுகன் தஞ்சமடி என்று தன்னுடைய அந்த நல்லமுதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நற்சிந்தனையிலே கூறுகின்ற பாடலைத்தான் அன்று தேரடி பார்க்கின்ற போது கந்தவேற் பெருமான் அந்த இடப வாகனத்திலே வரும்போது அந்த பாடலை பாடுவார்கள். அப்படிப்பட்ட உலகிலேயே எங்கெங்கெல்லாம் சைவர்கள் நிறைந்து வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் அவர்களுடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கின்ற வேட்பெருமான், கந்தவேட்பெருமான், நல்லை பெருமான், நல்லைப்பதிக்கு அரசாக வீற்றிருந்து இந்த உலகிலே வாழுகின்ற மக்களை எல்லாரையும் ஆட்கொண்ட பெருமானாக இந்த நல்லையம்பதியிலே வாழுகின்ற பெருமான் விளங்குகின்றார். அது
எம்பெருமான் உள்வீதி உலா வலம் வந்து இப்பொழுது வெளி வீதி உலா வர இருக்கிறார். வெளி பக்கங்களில் பாருங்க, ஆலயத்துக்கு முன்றல்ல எவ்வளவு பக்தர்கள் வந்து முருகனுடைய தரிசனத்துக்காக வந்து காத்திருக்கிறார்கள்னு சொல்லி பாருங்க. இன்றைய தினம் சிவாச்சாரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு நிறத்திலான ஆடைகள் அணிந்து வருவதை வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. முருகப்பெருமான் இப்பொழுது வெளி வீதி உலா வலம் வருகின்ற அந்த காட்சி, ஆலயத்தை விட்டு வெளியே செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிக்க எம்பெருமான் இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
தெற்கு வீதியை சென்று கொண்டிருக்கின்ற இந்த சமயத்துல தெற்கு வீதியில பிரசன்ன குருக்களுடைய தேவார திருப்பதிகங்கள் வந்து இப்போ இடம்பெற இருக்கின்ற அதை தொடர்ச்சியாக வந்து நீங்கள் அதை வந்து பார்க்கலாம்.
அழியாதது சண்முகனே, நிலமோ அழியாதது சண்முகனே, நீரோ அழியாதது சண்முகனே, வானோ அழியாதது சண்முகனே, நிலமோ அழியாதது சண்முகனே, வானோ அழியாதது சண்முகனே, நீரோ அழியாதது சண்முகனே, மறையோ அழியாதது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று சொல்லப்படுகின்ற வேதமோ அழியாதது யாரோ அழியாதது மனமோ அழியாதது நான் என்கின்ற என்னுடைய உடம்போ அழியாதது என்னுடைய மனமோ அழியாதது. பொருள் சொல்வாய் சண்முகனே, இடம் சொல்வாய் யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் ஆண்ட இடம் சொல்வாய் சண்முகனே. அழியாதது எது சண்முகனே நீதானே. உடம்பு ஒரு நாள் அழிந்துவிடும், வான் நீர் காற்று நிலம் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சபூதமும் அழியக்கூடியதுதானே. அந்த பஞ்சபூதங்களாலான இந்த உடலும் அழியுமே, என் ஆன்மாவும் அழியுமோ? நீயே முக்தி தருவாய் சண்முகனே. வானோ குணலோ கணமாருதமோ ஞானோதயமோ நவினான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாதது சண்முகனே சண்முகனே.
எம்பெருமான் இப்பொழுது மேற்கு வீதியை நோக்கி செல்லுகின்ற அந்த காட்சி பாருங்க. தெற்கு வீதி கோபுரத்தோடு எம்பெருமான் செல்லுகின்ற அந்த அழகு பாருங்க. ஒரு பிரமிக்க வைக்கிற ஒரு அழகு, கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. கும்ப நீரை வந்து முருகனுடைய காலடியில வந்து ஊத்துவதற்காக அந்த அண்ணா போறார் பாருங்க. இல்ல தீபங்கள் வந்து ஏற்றப்பட்டிருக்கு.
நீ பூவிழி திறந்தென்னை பார்க்கவில்லை.
நீ பூவிழி திறந்தம்மை பார்க்கவில்லை.
நீ பூவிழி திறந்தென்னை பார்க்கவில்லை.
நீ பூவிழி திறந்தம்மை பார்க்கவில்லை.
குன்றுகள் தோறும் கோயில் கொண்டாய்.
குன்றுகள் தோறும் கோயில் கொண்டாய்.
அங்கு குன்றுகள் தோறும் கோயில் கொண்டாய்.
அன்று குன்றுகள் தோறும் கோவில் கொண்டாய்.
அன்பு கொண்டந்த சூரனின் மாயை வென்றாய்.
அன்று குன்றுகள் சூரனை.
எம்பெருமான் இப்பொழுது வடக்கு வீதியை நோக்கி செல்லுவதற்காக அந்த திரும்புகின்ற அந்த ஒரு அழகிய காட்சி பாருங்க.
ஆலயத்தினுடைய முன்றல் பகுதிக்கு இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்ற அந்த ஒரு அழகிய காட்சி பாருங்க. மாலை நேரம் அப்படி ஒரு பக்தி பூர்வமாக எல்லோருமே முருகனை நினைத்து உருகி உருகி அவனது நாமங்களை மட்டுமே பாடி இப்பொழுது வெளி வீதி உலா வலம் வந்து ஆலயத்துக்கு உள்ளே வந்து எம்பெருமான் செல்ல போகின்ற அந்த ஒரு அழகிய காட்சி, மாலை நேர காட்சி இப்போ வந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நேரம் சரியாக ஆறு நாற்பது நேரமாகிறது.